என் சித்தி விஜயா, என் அம்மாவின் தங்கை, மிக அருமையாக எல்லா பதார்த்தங்களையும் செய்வார். ஆன்மீகத்தில் நிரம்ப ஈடுபாடு கொண்டவர். எங்கள் அனைவருக்கும் ஒரு ஃபிலாசபர் போல. எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் எங்களின் மனதை உருக வைப்பார், கரைய வைத்து விடுவார். அவரின் கைவண்ணம் இருக்க வேண்டும் என விரும்பினேன். அதற்காக.
இப்போ நாம் கிருஷ்ண ஜெயந்திக்காக உப்பு சீடை எப்படி செய்கிறதுன்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உளுந்து, உப்பு, தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன், எள் எடுத்து வச்சுருக்கேன், அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அரிசி வந்து ஏற்கனவே நல்லா கழுவி ஊற ஒரு மணி நேரம் ஊறினா போதும். நல்லா ஊறினதுக்கப்புறம் கழுவி அதை நல்லா நிழல்லையே உணர்த்தி அதை நல்லா ஃபைனாக நல்லா நைஸாக அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கணும். இதெல்லாம் நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே நான் இது மாதிரி எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து வெண்ணெய் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை வந்து உருக வச்சுட்டு போட்டால் போதும். உளுந்தை வந்து எப்படி வறுக்கிறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்து இதில் காமிக்கிறேன். நல்லா நல்லா செவக்க வறுத்தா போதும். உளுந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி அது சலிச்சுக்கணும். ஒரு அதப்படி நல்லா இதை வந்து வறுத்து நல்லா ஃபைனாக நல்லா நைஸாக வறுத்து அதை இப்போ பாருங்கள், இது வந்து வெண்ணெய் வந்து லேசாக உருக வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் இப்போ தேங்காய் பால் ஊற்றி எப்படி பிசைஞ்சு போடுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி பிடிச்சோம்னா இப்படி இதாக வரணும். அது பிடிச்சி இதுக்கு மேலே என்ன பண்ணணும், தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். தேங்காய் பால் நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணுங்க. பிசைஞ்சு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் இதை பிசையணும். இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து இப்படி தான் பிசையணும். இப்படி பிசைஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி கை வச்சு அமுத்துனோம்னா லேசாக அப்படி அமுங்குற மாதிரி இருக்கணும். இதை அமுங்கிட்டா சிறு சிறு உருண்டையெல்லாம் உருட்டி உருட்டி போட்டு உணர விட்டு நீங்கள் போட்டிங்கன்னா சிகடை நல்லா நல்லா இருக்குங்க. இந்த உருண்டை வந்து இப்படி 3 விரலால் உருட்டணும். உள்ளங்கையில் வச்சு உருட்டினோம்னா ரொம்ப நைஸாக இருந்துச்சுன்னா அது வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி 3 விரலில் உருட்டி உருட்டி, ரொம்ப உருண்டையாக இருக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி வச்சு உருட்டி உருட்டி நீங்கள் போட்டு நான் சிம்மில் வச்சுருக்கிறேன். நல்லா காயிற வரைக்கும் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இதை உருண்டை போடுற நேரத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இதை இப்போ அழுங்காமல் இப்படி விட்ருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேக விட்டு அப்புறமா நீங்கள் வந்து கரண்டி போட்டு நீங்கள் அப்புறமா அதை இது முன்னாடியே போட்டிங்கன்னா அது உடஞ்சிரும். வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து லைட்டாக அலசி இப்படி விட்டிங்கன்னா அது வந்து ஒரே ஈவனாக ஒரே கலராக வரணும். அது நல்லா செவந்தோடனே அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் கரண்டி போடணும். அதுக்கு முன்னாடி போடக்கூடாது. நீங்கள் உருட்டும் போது 3 விரலால் உருட்டி உருட்டி போட்டிங்கன்னா அது உணர்ந்ததையும் நீங்கள் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் இப்படி நல்லா வள வளன்னு உருண்டையாக ஆகிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். செவந்து வந்ததுக்கப்புறம் இது வந்து நீங்கள் வந்து அந்த தட்டில் வச்சிங்கன்னா அந்த சவுண்டு வரணுங்க. இந்த சவுண்டு வந்து இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி சவுண்டு வந்தால் உள்ளே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.